தென்காசி மாவட்டம் புளியரை கருப்பசாமி கோவில் பக்தர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அதாவது ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கோவில்ல அருள்வாக்கு கொஞ்சம் நிறுத்தி வச்சிருக்கோம். ஆனால் பூஜைகளும் அன்னதானமும் ஆசீர்வாதமும் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு விரும்பக்கூடியவங்க கோயில்ல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து கலந்துக்கலாம். சுவாமியை தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்களும் வந்து கலந்துக்கலாம். அன்னதானத்திலையும் கலந்துக்கோங்க. வரக்கூடிய ஜூலை மூணுல இருந்து தான் அருள்வாக்கு மறுபடியும் தொடரும். அதுவும் பாத்தீங்கன்னா ஜூலை மூணாம் தேதி பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பா நம்ம கோயில்ல நடக்கும். எல்லாருமே கலந்துக்கோங்க. அந்த பௌர்ணமிக்கு அடுத்த எல்லா வெள்ளி வெள்ளிக்கிழமைகளிலும் தொடர்ந்து அருள்வாக்கு நடந்து கொண்டே இருக்கும். கோவில் சம்பந்தமா ஏதாவது ரூட்டு, நாங்க எப்படி வரணும், அதுக்கப்புறம் என்ன கிழமை அப்படிங்கிறவங்க வந்து ஃபோன் பண்றதுக்கு ஒரு ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்கேன். இந்த நம்பரை மட்டும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாங்க ஃபோன் கால்ஸே அட்டன் பண்ண மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. அதனால எல்லா ஃபோன் கால்ஸும் என்னால அட்டன் பண்ண முடியாது. நிறைய ஃபோன் கால்ஸ் மிஸ் பண்ணிடுவேன். அதனால பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு நம்பர் நான் உங்களுக்கு புதுசா கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லா டீடைல்ஸுமே உங்களுக்கு தெரியும். நான் இப்ப நம்பர் சொல்றேன், எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்னு பதினெட்டு அறுபது அறுபத்தி அஞ்சு இது முதல் நம்பர். எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்னு பத்தொன்பது பதினாலு நாற்பது இது இரண்டாவது நம்பர். இந்த ரெண்டு நம்பரையும் நான் ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய டைம்ஸ் பாத்தீங்கன்னா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க ஒரு ஃபோன் இல்ல ரெண்டு ஃபோன் பண்ணினாலே போதும். சம்டைம் நாங்க ஃபோனை அட்டன் பண்ணல பிஸியா இருந்தாலுமே அடுத்து மிஸ்டு கால் பார்த்துட்டு கண்டிப்பா நாங்க கால் பண்ணுவோம். ஃபோன் பண்றதுக்கு அப்படின்னு ஒரு சில டைம்ஸ் இருக்குது. கரெக்டா பத்து மணிக்கு மேலதான் காலையில ஃபோன் பண்ணணும். ஒன்னு டு ரெண்டு ஃபோன் பண்ணக்கூடாது. நாங்க லஞ்ச் டைம்ல இருப்போம். காலையில பத்து மணில இருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க, அட்டன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எந்த டைம்லையும் ஃபோன் பண்ணாதீங்க. அப்புறம் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு சில டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட கேட்கணும் அப்படிங்கிறவங்க, முக்கியமா ஏதாவது பேசணுங்கிறவங்க என்னோட number nine three six three double six two seven five செவனுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பா நான் ரிப்ளை பண்ணுவேன். எந்த டைம் நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலும் நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணிடுவேன். என்னோட number last two seven five seven இருக்கும். எல்லாரும் அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், பெங்களூர், சென்னை இந்த மாதிரிக்கெல்லாம் நாங்கள் வந்து குரூப்ல எல்லா மெம்பர்ஸுமே ஆட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கோயில் குரூப்ஸ் இதுக்குன்னே தனியா இருக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா சென்னை மக்கள், கோயம்புத்தூர் மக்கள், பெங்களூர் மக்கள்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஃபோன் கால்ஸ் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. Maximum two seven five seven நம்பருக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. நான் அந்த மெசேஜ் பார்த்துட்டு உங்களை குரூப்ல ஆட் பண்ணிக்குவேன். ஐயா எப்பப்போ எந்த இடத்துக்கு வர்றாங்க அப்படிங்கறது உங்களுக்கு குரூப்லேயே இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். அது போக கோயில் சம்பந்தமா உள்ள எல்லா விஷயமுமே உங்களுக்கு குரூப்ல வந்துடும். அது போக லோக்கல்ஸ்ல உள்ளவங்க பாத்தீங்கன்னா நீங்க ஃபோன் கால்ஸ் பண்ணியே கேட்டுக்கோங்க.
இந்த முப்பதாம் தேதி வரைக்கும் கண்டிப்பா அருள்வாக்கு இருக்காது. அப்புறம் நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன், இந்த வாரம் நான் வந்துருவேன், நான் பார்க்கணும், ஐயோ பர்டிகுலராவது எப்படியாவது பார்த்துட்டு போயிருந்தேன், டூ மினிட்ஸ்னாலும் பார்த்துட்டு கிளம்பணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வராதிங்க. இந்த மாதிரி கட்டாயத்தின் பேர்ல இங்க யாரையும் பார்க்க முடியாது. கருப்பசாமி யாருக்கு வாக்கு கொடுக்காரோ அவங்களுக்கு தான் வாக்கு இங்க நடக்கும். அதே மாதிரி ஜூலை மூணாம் தேதிக்கு மேலேயும் எல்லா வெள்ளி வெள்ளிக்கிழமையிலும் தொடர்ந்து அருள்வாக்கு நடக்கும். அதுக்கு டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அருள்வாக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். பூஜை பொருட்கள் வெளியில இருந்து வாங்கிட்டு வர்றது கோயிலுக்குள்ள அலோ கிடையாது. கோயிலுக்குள்ள பூஜை பொருட்கள் எல்லாம் உள்ளேயே கொடு. இது எந்த இடத்துல இருக்கு நம்ம கோயில் அப்படின்னா தென்காசி மாவட்டம் செங்கோட்டை தாண்டி புளியரையில இருக்குது. அதாவது நான் எல்லா வீடியோலையுமே தென்காசிங்கிறத தான் சொல்லியிருப்பேன். நிறைய பேர் செங்கோட்டைங்கிறத மென்ஷன் பண்ணீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் வர்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. Because நான் இப்போ அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். செங்கோட்டை தாண்டி புளியரை அப்படிங்கிற ஊர்ல நம்ம கோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாம கோயில்ல பாத்தீங்கன்னா வியாழக்கிழமையே நிறைய பேர் வந்திருந்தீங்க, புதன்கிழமையே நிறைய பேர் வந்திருந்தீங்க. இங்க போதுமான வசதிகள் இல்லாததுனால அது நீங்க ரொம்ப இங்க கஷ்டப்படுறீங்க. அதனால உங்களுக்கு இங்க வசதிகள் காணல அப்படின்னா செங்கோட்டையில நீங்க ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை காலையில கூட நம்ம கோயில்ல வந்துக்கலாம். அருள்வாக்கு சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க இங்க வந்தாலே போதும். மீதி நாட்கள்ல கூட மீதி நேரத்துல கூட நீங்க இங்க வந்து கஷ்டப்பட வேண்டியது இருக்காது. நீங்க கோவில்ல தங்குறதுக்கு உண்டான எல்லா வசதிகளுமே நாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்சிமம் இந்த முப்பதாம் தேதிக்குள்ள நிறைய வேலைகள் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைச்சிருக்கோம். கடவுள் செயல் எல்லாமே சீக்கிரமா முடிச்சிருவோம். ஜூலை மாசம் வரக்கூடிய எல்லா பக்தர்களும் கவனமா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் பர்சனல் அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தீங்க. அதுவுமே நான் சண்டேல இருந்து கண்டிப்பா கண்டினியூஸ் பண்ணிடுவேன். என்னோட நம்பர் டூ செவன் ஃபைவ் seven நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல புக் பண்ற மாதிரி இருக்கும். அதுவுமே நான் நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோ போடுவேன், அந்த வீடியோ தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி பர்சனலா பார்க்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பீங்க. அவ்வளவு பேர்த்துக்கும் பார்க்க முடியாது. ஒன் டேக்கு நான் ஐம்பது பேர் மட்டும்தான் நான் புக் பண்ணி கொடுப்பேன். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வரக்கூடிய ஷார்ட் வீடியோல போடுவேன். எல்லாரும் கவனமா வீடியோஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஜூன் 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 மந்த்து கண்டிப்பா அருள்வாக்கு இருக்காது. தொடர்ந்து பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கும். அருள்வாக்கு மட்டும்தான் நிறுத்தி வச்சிருக்கோம். சுவாமியை தரிசிக்கணுங்கிறவங்க கண்டிப்பா கோவில வந்து கலந்துக்கலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாங்க தென்காசி வந்துட்டோம், தென்காசில இருந்து எப்படி புளியரை வரணும் அப்படின்னு கேக்குறீங்க. தென்காசி நியூ பஸ் ஸ்டாப்ல இறங்கி புளியரை அப்படின்னு ஒரு பஸ் வரும். அந்த புளியரை பஸ்ல ஏறி புளியரை பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு ஆட்டோ டிரைவர்ஸ் அப்படின்னா ஆட்டோல கேட்டீங்க அப்படின்னா நம்ம கோயில கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஆட்டோவுக்கு ஐம்பது ரூபாய் கேட்பாங்க. அல்லாம நாங்க செங்கோட்டை வந்துட்டோம் அப்படிங்கிறவங்களும் செங்கோட்டையில இருந்து ஆட்டோ நம்ம கோயிலுக்கு அடிக்கடி வரும், அதுலயும் நீங்க ஏறி வந்துக்கலாம். ஆஹ் நான் தென்காசில இருந்து செங்கோட்டை வந்து வரவா இல்ல செங்கோட்டையில இருந்து புளியரை வந்தோம், நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கு. அதுக்கு இப்ப நம்ம கோயிலுடைய மேப் ஒண்ணு நான் போட்டு விடுறேன், அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா?
வேற எந்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் ரெண்டு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த காண்டாக்ட் நம்பர் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வழி கேட்கறதுக்கு, ரூட் கேட்கறதுக்கு. தென் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃப்ரைடே உண்டா, இந்த பௌர்ணமி அருள்வாக்கு உண்டா, அந்த பர்சனல் டோக்கன்ஸ் விஷயமா பேசணுமா, கோவில் சம்பந்தமான டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்கு மட்டும்தான் அந்த நம்பரை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று சொல்லியிருக்கேன். அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அவசியம் இல்லாம உங்களுடைய பிரச்சனைகள் எதையுமே நீங்க என்னோட தெரியப்படுத்தவே வேண்டாம். கோவில் உண்டா இல்லையா, இந்த விஷயம் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்கன்னு கேட்ட உடனே நிறைய உங்களுடைய பிரச்சனைகளை பேஜ் பேஜா எனக்கு டைப் பண்ணி அனுப்புறீங்க. தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதீங்க. எனக்கு அதெல்லாம் பாக்குறதுக்கு டைம் கிடையாது. ஒரு நாளைக்கு தௌசண்ட் ஃபோன் கால்ஸுக்கு மேல வந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே பார்க்கணும். எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு என்ன விஷயம் மெயினா தெரியணுமோ அதை மட்டும் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணி கொடுக்குறேன். வேற எந்த டவுட்ஸும் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you.